எல்லோருக்கும் ஒரு அருமையான செய்தி. இன்னைக்கு 18/6/2025, இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி முதன்மை நீதிமன்றத்தில் முதன்மை நீதி அரசர் திரு ஜெயவேல் அவர்கள் ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். சிபிசிஐடி மேலே செல்வி அவர்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டிருந்தார் இல்லையா? அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனுக்கான தீர்ப்பு தான் இன்று. செல்வி அவர்கள் தாக்கல் செய்த மனுவை, அதாவது இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை நிராகரித்து இருக்கிறார் நீதிபதி அவர்கள். சரி, இந்த கேஸோட டீட்டெயில் முதல்ல பார்த்துருவோம். CrPC 174 section படி முதலில் எஃப்ஐஆர் பதிவு செய்திருந்தனர் போலீசார். அதன் பின்னர் அது வந்து IPC 305 மாற்றப்பட்டது. ஸோ வழக்கில் வந்து முக்கிய குற்றப்பத்திரிகை வந்து சிபிசிஐடி மூலம் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது சார்ஜ் ஷீட்டை தாக்கல் செய்தனர் சிபிசிஐடி. தமிழ்நாடு விடுதி மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டத்தில் மட்டுமே குற்றச்சாட்டு பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கொலை குற்றம் நீக்கப்பட்டது அந்த சார்ஜ் ஷீட்டில். சரி, இந்த சார்ஜ் ஷீட்டை நீங்கள் எதிர்க்கிறீங்களா, ப்ரொட்டஸ்ட் பண்ண விரும்புகிறீங்களான்னு செல்வி அவர்களிடம் கேட்டிருந்தார் நீதியரசர். அதற்கு இந்த அம்மா ஒரு வருஷத்துக்கு மேலே இழுத்தார். அதுக்கப்புறம் செல்வி அவர்களோட வழக்கறிஞர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டிஷன் போட்டார், ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன். அதில் அவர் குறிப்பிட்டது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், விழுந்த இடத்துல ரத்தம் இல்லை, ஸ்ரீமதியோட உடலை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது, தற்கொலை நோட்டு வந்து ஸ்ரீமதியோட கையெழுத்தே கிடையாது அப்படின்லாம் வந்து அவர் அளித்த பெட்டிஷனில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதில் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்படி தான் விசாரணை நடைபெற்றது, கைப்பற்றப்பட்ட சிசிடிவி ஆதாரங்களில் சந்தேகிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மற்றும் செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பலத்த காயங்களால் தான் மரணம் ஏற்பட்டிருக்கு, பாலியல் வன்கொடுமையெல்லாம் எதுவும் நடக்கலை, அது மாதிரி எந்த ஒரு சிம்டமும் இல்லை, மேலும் ஸ்ரீமதியோட கையெழுத்து தான் அந்த சூசைட் நோட்டில் இருக்குது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். ஸோ ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் அவர்கள் புதிய ஆதாரங்கள் இல்லாட்டி ஆவணங்கள் எதுவும் மனுதாரர் வழங்கவில்லை, விசாரணையிலையும் எந்த தவறும் காணப்படவில்லை. ஸோ மனுதாரரின் மனு நிராகரிக்கப்படுகிறது என்று நீதி அரசர் அவர்கள் வந்து தனது தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அதையும் அவர் நிராகரித்திருக்கிறார். ஸோ செல்வி அவர்கள் மூஞ்சியில் கரியை பூசியிருக்காரு நீதியரசர் அவர்கள்.
இந்த அம்மா வந்து எந்த ஒரு காரணமும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க, ஒரு தாத்தா இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாத்ரூம் கழுவிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதுவும் ராத்திரி 10:30 மணிக்கு பாத்ரூம் கழுவிட்டு இருந்திருக்காங்க அந்த ஆயம்மா. அப்போது வந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போது வந்து இப்படி ஆச்சு. சரி, அந்த பாட்டிமாவோ இல்லை அந்த ஆயம்மாவோ நேரடியாக அந்த செல்வி அவர்களிடம் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அது வேற யாரோ ஒரு பையன், அவன் வந்து அவங்கிட்ட இந்த ஆயம்மா சொன்னாங்களாம். அவங்க வந்து அந்த ஆள் வந்து இந்த செல்வி அவர்களிடம் சொல்லியிருக்காங்களாம். இப்படித்தான் இந்த அம்மா கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக சில வீடியோஸ்லாம் பார்த்து செல்வி அவர்கள் தான் அதிலலாம் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர் மக்கள் சொல்லிட்டாங்களாம், மக்கள் சொல்கிறாங்க இது கொலைன்னு, மக்கள் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க. அதாவது செல்விக்கு யாருமே டைரெக்டாக வந்து சொல்லலை. உண்மையாகவே அது கொலையாகவோ இல்லை ஏதோ ஒன்று ரேப்பாகவோ இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? நேரடியாக ஒன்று பார்த்தவர்கள் வந்து நேரடியாக சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது உனக்கு க்ளூ கிடைக்குதா, அந்த பொண்ணோட டெத்தில் வந்து உண்மையாக உனக்கு சந்தேகப்படுற மாதிரி ஒரு க்ளூ கிடைக்குதான்னா அந்த கர்மமும் கிடையாது உனக்கு. நீ வந்து எவிடன்ஸும் வைக்கல, யாரையுமே ஒரு சாட்சியாகவும் இல்லை உனக்கு, அதே போல் ஒரு க்ளூவும் இல்லை. நீ எதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க? நீ சொல்லுவ அது வந்து கொலைதான், உன்ன இதுக்காக 10 போஸ்ட்மார்ட்டமாக அந்த பொண்ணை பண்ண முடியும்? 100 போஸ்ட்மார்ட்டமுக்கு ரெடியாக இருந்தவங்க தானே இந்த அம்மா. எவ்வளோ வாட்டி வேணாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன அம்மா தான் இது. 6 மாதம் இல்லை, நான் 10 வருஷம் கூட ஸ்ரீமதியோட டெட் பாடியை நான் வாங்க மாட்டேன்னு சொன்னவர் தான் செல்வி அவர்கள். இவர் வந்து கதை சொல்லுவார். இந்த கதையை மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூலை வந்து தேவையில்லாமல் பழி போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்கூலுக்கு என்ன அவசியம் இருக்கிறது அந்த பொண்ணை கொலை செய்யும் அளவிற்கு? அப்படி அந்த பொண்ணு என்ன பாவம் செஞ்சிட்டா அந்த பொண்ணை கொலை செய்கிற அளவுக்கு? அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று ஸ்கூலில் ஏதோ படிக்கிறேன்னு படிக்கிறது அது அந்த பொண்ணு. அந்த பொண்ணை போயிட்டு கொலை பண்ணுவாங்களா? ஏதோ எந்த ஸ்கூலாவது இந்த கேவலமான காரியத்தை செய்யுமா? எந்த ஸ்கூலாவது, சக்தி ஸ்கூலை விடுங்க, எந்த ஸ்கூலுமே இதை செய்யாது. அப்புறம் எதுக்கு வந்து வீண் பழி போட்டு கொண்டிருக்கிறார் இந்த செல்வி அவர்கள்? ஒரு ரூமில் 10 பேர் இருந்தாங்க. இந்த அம்மா நேர்லேயே பார்த்துருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து இந்த சீனெல்லாம் வந்து ஸ்ரீமதியும் பார்க்கல, ஸ்ரீமதி கூட இருந்தவங்களும் பார்க்கல, யாருமே பார்க்கல. ஆனால் செல்வி அவர்கள் மட்டும் பார்த்துருக்கார். ஒரு ரூமில் 10 பேர் இருந்தாங்க. ஸ்ரீமதி தூங்கிட்டு இருந்தா. ஸ்ரீமதியை யாரோ தட்டி எழுப்பினாங்க. அதாவது அவரே சொல்லிக்கிட்டார், அது வந்து ஆசிரியர் தான் எழுப்பி எழுப்பி விட்டாராம் ஸ்ரீமதியை. அப்புறம் கூட்டிகிட்டு போய் தூக்க கலக்கத்தில் இருந்த பொண்ணை கொண்டு போய் 10 பேர் இருக்கிற ரூமில் கொண்டு போய் உள்ளே விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையும் சொன்னது வந்து இந்த செல்வி அவர்கள் தான்.
இப்படி ஒரு கேவலமான கதையை எந்த அம்மாவாவது எந்த தாயாவது சொல்வார்களா தனது மகளை பற்றி? அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மம் தான் இந்த செல்வி. இப்படிப்பட்ட கேவலமான செல்விக்கு மூஞ்சியில் கரியை பூசியிருக்கிறார் நீதியரசர் அவர்கள். ஒரு எவிடன்ஸ் கிடையாது, ஒரு க்ளூ கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. உனக்கு காசு வேணும், பணம் கோடிக்கணக்கில் வேணுன்றதுக்காக, காசை கறக்கணுன்றதுக்காகவே நீ வந்து யார் மீதாவது பழி போடுவ, அந்த பழியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளணுமா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லவும் மக்களே. நன்றி.